ஜப்பான் சிக்கன்னாலே அது ஈரோடு அம்மன் மெஸ் தான் சொல்ற உங்களுக்காகவே இன்னைக்கு நம்ம கோயம்புத்தூர் ஈரோடு அம்மன் மெஸ்ஸுக்கு தான் போயிருந்தேன். அடங்கப்பா, கூட்டம்னா கூட்டம், வத வதன்னு சரியான கூட்டம். நம்மளும் பேரை கொடுத்து வெயிட் பண்ணி டேபிள புடிச்சாச்சு. உட்கார்ந்த உடனே அப்படி நம்ம சாப்பிட மங்களூர் மட்டன் கீ ரோஸ்ட், நெய்க்கோழி லெக், மட்டன் பிரியாணி, ஈரோடு ரொட்டி, ஜப்பான் சிக்கன், தூள் பரோட்டா, நெய் மிதக்க பால்கோவா வீச்சுன்னு எல்லாத்தையும் போட்டாச்சு. இதுல மொதல் ட்ரை பண்ண ஈரோடு ரொட்டியும் மங்களூர் மட்டன் கீ ரோஸ்ட்டும். ஈரோடு ரொட்டினா பொரிச்ச பரோட்டா தாங்க, வேற ஒன்றும் இல்லை. இது அந்த மங்களூர் கீ ரோஸ்டோட வச்சு சாப்பிட்டா சூப்பர் காம்பினேஷனா இருக்கும். ஆனா நாங்க நெய்க்கோழி லெக்குன்னு ஒன்று வாங்கியிருந்தோம். அது அவ்வளோ சிறப்பாலாம் ஒன்றும் இல்லை, ட்ரை பண்ணலாம். அப்புறம் இந்த மட்டன் பிரியாணி என்ன சொல்றது, பீசஸ்லாம் அல்வா துண்டு மாதிரி இருந்தது. சஃபிஷியண்டா ஒரு ஆள் பக்காவா சாப்பிடலாம். அதே மாதிரி ஜப்பான் சிக்கனும் ஓகே தான். ஆனா இங்க கண்டிப்பா தூள் பரோட்டா ட்ரை பண்ணி பாருங்க. அடாடாடாடா, பொரிச்ச பரோட்டாவை தூளாக்கி அதுக்கு மேல சால்னா சிக்கன்லாம் போட்டு கலக்கிய வச்சு தருவாங்க. சாப்பிட மொறு மொறுன்னு டிஃப்ரெண்டா செமையா இருக்கும். டெசர்ட்டுக்கு பால் கோவா வீச்சு, சூடா நெய் வலிய வலிய இருக்கும். சாப்பிட்டு பாருங்க, செம்ம வர்த்தான மேட்ரு. நீங்களும் ஈரோடு அம்மன் மெஸ்ல ட்ரை பண்ணிருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.